வணக்கம். Bernama Seithigalin பார்வை நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். நான் கார்த்திகா பாலகிருஷ்ணன். உலகெங்கும் உள்ள இந்துக்கள், குறிப்பாக மலேசிய இந்துக்களுக்கு சமயம் சார்ந்த பொதுவான அல்லது அதிக முக்கியத்துவம் வழங்கக்கூடிய திருநாளாக தைப்பூச திருநாள் முதன்மை வகிக்கின்றது. தைப்பூசம் என்றால் திருவிழாவாக மட்டுமல்லாமல் ஆன்மீகம், சிந்தனை, நிதானம், பொறுமை, அர்ப்பணிப்பு போன்ற வாழ்வின் முக்கிய பிரதான கூறுகளை கடைபிடிக்கவும் ஒரு வாய்ப்பு அளிக்கின்றது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் இந்த முதன்மை கூறுகளை பின்பற்றி சமய நெறிப்படி பக்தி நிறை தைப்பூசத்தை நம்மில் எத்தனை பேர் அனுசரிக்கின்றோம்? பால்குடம், நேர்த்திக்கடன், காவடி, காணிக்கை, விரதம், இதில் அடங்கியுள்ள அர்த்தங்கள் என்ன? உட்கருத்துகள் யாவை? தத்துவங்கள் என்ன? இந்த அத்தனை கேள்விகளுக்கும் விளக்கம் அளிப்பதற்கு, பதில் சொல்வதற்கு, தெளிவு கொடுப்பதற்கு இன்று நம்முடன் அரங்கில் இணைந்திருக்கின்றார் மலேசிய சைவ நற்பணி கழகத்தின் தலைவர் முனைவர் தர்மலிங்கம் நடராசன். அவருடன் பேசுவோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
நல்லா இருக்கீங்களா?
நலமா இருக்கம்மா.
சரிங்க ஐயா. தைப்பூசம் என்றால் என்ன? அதனுடைய ஆன்மீக அர்த்தம் என்ன?
வழக்கமாக அந்த தைப்பூசம்ங்கிறது தை மாதத்தில் வருகின்ற பூச நட்சத்திரத்தில் கொண்டாடுறவங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த தைப்பூசத்துக்கு வழக்கமாக சொல்கிற செய்தி என்ன, கந்த புராணத்தில் முருகப்பெருமானுக்கு அம்மையார் வேல் கொடுத்ததாக நம்ம அறிவோம். அதாவது முன்பு காலத்தில் சமய உண்மைகளை புராண செய்திகள் மூலமாக சொல்லியிருக்காங்க. அதாவது அம்மை என்பது ஆற்றல், இறை ஆற்றல், வேல் என்பது அறிவு. அப்போது இந்த தை மாதத்தில் வருகின்ற பூச நட்சத்திரத்தில் இறைவன் திருவருளால் நாம் ஞானம் பெற வேண்டும் என்பதை காட்டுவதற்காகத்தான். அது எதற்கு என்று சொன்னால் தீய சக்திகளை அழிப்பதற்கு நாம் இறைவன் திருவருளால் இறைவன் சக்தியால் ஞானம் பெற வேண்டும் என்கின்ற செய்தியை அம்மை முருகனுக்கு வேல் கொடுத்து சூரபதுமனை அழிக்க சொன்னதாக புராணத்தில் சொல்லியிருக்கின்றார்கள். இது தவிர பெருமானுக்கு குறிப்பாக இப்போ நம்ம தை மாதத்தில் தைப்பொங்கல் இப்போ தான் கொண்டாடி முடிச்சிருக்கிறோம். உடனே தைப்பூசம் வருது பாருங்கள். இந்த தைப்பொங்கல் என்பது உழவர் திருநாள், அறுவடை திருநாள்னு சொல்கிறோம். இப்போ உழவர்கள் கையில் அவர்கள் அறுவடை செய்த பொருட்கள் இருக்கின்றன. அவங்க வயலில் கிடைத்த கரும்பு, இளநீர், இன்னும் இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் கொண்டு போய் தாங்கள் வழிபடுகின்ற கடவுளுக்கு கொடுத்து தங்களுடைய நன்றியை தெரிவிக்கின்ற நாளாக இந்த தைப்பூசம் இருக்கின்றது. அந்த அடிப்படையில் பார்த்திங்கன்னா, ஒன்று இறையருளால் ஞானம் பெற வேண்டும், இரண்டு நமக்கு எல்லாவற்றையும் கொடுத்திருக்கின்ற அந்த பெருமானுக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் மிக சிறப்பாக தைப்பூசம் கொண்டாடப்படுகின்றது.
அதாவது இத்தனை ஆண்டுகளாக என்னுடைய புரிதல் என்னன்னா, சாதாரண மொழியில சொல்லணும்னா அம்மன் முருகனுக்கு வேல் கொடுத்த நாள். ஆனா அதற்கு இப்படியும் ஒரு அர்த்தம் இருக்கு அப்படின்றது இன்னைக்கு எங்களுக்கு தெரியுது.
கண்டிப்பாக.
அடுத்த ஐயா, அந்த காலத்து தைப்பூசம் இந்த காலத்து, அதாவது நான் சொல்றது ஒரு 60 ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள தைப்பூசத்திற்கும் இப்ப உள்ள தைப்பூசத்திற்கும் உள்ள வேறுபாடுகள் என்ன?
முன்பு பார்த்தீங்கன்னா அவர்கள் திருவிழாவில் அது நம்ம தைப்பூசத்தை சொல்லுகின்ற பார்த்தீங்கன்னா தைப்பூச திருவிழா அப்படின்னு வரும். திருவிழா என்று சொன்னால் திரு என்றால் இறைத்தன்மைன்னு பொருள். இறைவனுக்குரிய விழாவாக இருக்கிறதுனால அங்கு முகாமை இறைவனுக்கு கொடுக்கப்பட்டது. அதில் குறிப்பாக தங்களுடைய நன்றியை தெரிவிக்கின்ற வகையில் அந்த கொண்டாட்டம் இருந்தது. அது ரொம்ப ஒரு தெய்வீகத்தன்மை வாய்ந்த ஒரு இறை உணர்வு சூழ்ந்த ஒரு சூழலாக இருந்தது. ஆனால் இப்பொழுது பார்த்திங்கன்னா அதில் ரொம்ப கேளிக்கை புகுந்து போச்சு. இப்போ தைப்பூசம்னா காவடி பார்க்க போகலாம் வா, யார் பெரிய காவடி தூக்கிட்டு வர்றாங்க, நல்லா இருக்கும், வைப்பாக இருக்கும் அப்படின்னு இன்றைக்கி இளைஞர்கள் பேசுகிறாங்க.
ஆமா, புதிய புதிய வார்த்தைகள்லாம் வந்திருக்கு. ம் ம்
வைப்புன்றாங்க. தைப்பூசம் கோலாலம்பூரில் வைப்பா இல்லை, பினாங்கில் வைப்பாக இருக்குது அப்படின்னு பேசுகிறாங்க.
ம் ம்
அப்போ அந்த சிந்தனை மாறி இருக்கின்றது. அது இறைவனுக்கு நன்றி செலுத்தி நம்ம வழிபாடு பண்ண வேண்டும் என்கின்ற சிந்தனை மாறி இன்றைக்கு ஒரு கேளிக்கைக்கு நாம் இன்னும் ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறோம், அங்கே போய் கேளிக்கை இதை பார்க்குறோம், ஆளுங்க கூட்டமாக இருப்பாங்க, அந்த கூட்டத்தில் இருக்கிறது ஒரு மகிழ்ச்சி. அப்புறம் ஒன்றா ஒன்றா காவடிகள் வரும், இதெல்லாம் பார்க்குறதுக்கு மகிழ்ச்சி. என்னல்லா தைப்பூசம் முறை சப்புன்னு இருக்கலாம், ஒன்றுமே இல்லலாம் அப்படின்னு பேசுகிறது. அந்த மாற்றத்தை இப்பொழுது நாம் பார்க்கலாம்.
அதாவது இன்றைய இளைஞர்கள் போலவே நீங்களும் பேச ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆமாம்,
இப்ப நீங்க சொல்லும் போது இது கொண்டாட்டம் அப்படி இல்லையா? தைப்பூசம் என்பது சமயம் கடந்து திருவிழா, கடவுள், அதை தாண்டி கொண்டாட்டம் அப்படின்ற ஒரு பின்பற்றலை நாம் மேற்கொண்டுட்டு வரோம். சில நேரங்களில், இப்போது பல நேரங்களில் என்ன ஆகுதுன்னா, தைப்பூசத்திற்கு கூட வாழ்த்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, தைப்பூச வாழ்த்து அப்படின்னு. அது சரியா?
தப்பு இல்லை. தைப்பூசத்துக்கு வாழ்த்து சொல்லலாம். இறைவன் திருவருளால் இந்த நல்ல நாளிலே உங்களுக்கு எல்லாம் சிறப்பாக அமைய வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம வாழ்த்துறது வழக்கமாக நம்ம நல்ல நாட்களில் எப்போதும் வாழ்த்துவது தான். அதில் தப்பு இல்லை. தைப்பூச தின நல்வாழ்த்துக்கள், இப்போ பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சொல்கிறோம் இல்லைங்களா, அதுபோல் தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள்னா அவங்க வாழ்த்துறாங்க, பெருமான் திருவருள் நம்ம கிடைக்க வேண்டும்.
ஆமா,
இங்கே வாழ்த்துறதில் தப்பு இல்லை,
அதாவது முருக கடவுளின் திருவருள் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று இந்த தைப்பூச நாளில் வாழ்த்துகிறேன் அப்படின்னு சொல்லலாம்.
வாழ்த்தலாம், தப்பு இல்லை, தப்பு இல்லை.
சரிங்க. இப்போ இந்த விரதம், சிலர் வந்து விரதம் சாப்பிடாம இருப்பாங்க, சிலர் வந்து சைவ உணவுகளை மட்டும் உண்பார்கள். இதன் உட்கருத்து என்ன?
அந்த விரதம்னா இன்றைக்கி வேறாக போயிருக்கம்மா. விரதம்னா சாப்பிட்றத மட்டும் இன்றைக்கி விரதம்னு நினைக்கிறாங்க.
ம்
விரதம் என்பது கொள்கை பிடிப்பு அப்படின்னு சொல்லி நமக்கு நம்முடைய சமயத்தில் சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன கொள்கை பிடிப்பு அப்படின்னா, அன்றாடம் வருடந்தோறும் நாம் ஆண்டுதோறும் பின்பற்ற வேண்டியதை இந்த குறிப்பிட்ட நாளிலையாவது பின்பற்ற வேண்டும்ன்றாங்க. அதாவது மனமொழி மெய்யால் நாம் தூய்மை அடைந்திருக்க வேண்டும் அப்படின்னு. மனம்னா நல்ல எண்ணங்களை சிந்திப்பது, மொழினா நல்ல சொற்களையே பேசுவது, அடுத்து நல்ல செயல்களை செய்வது. நம்ம ஆண்டுதோறும் இதை செய்ய வேண்டும். இந்த திருவிழா காலங்கள்லையாவது இதை சிந்திப்போமே அப்படின்னு சொல்லி நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க, இந்த மனமொழி மெய்யால் நாம் தூய்மையாக இருக்க வேண்டும் என்பதுதான் விரதம். அதில் இப்படி தூய்மையாக இருக்க வேண்டும்ங்கிறதுக்காக நாம் மெய்மறந்துடக்கூடாது, மதமதப்பு ஏற்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக குறைந்த அளவு சாப்பிட்டால் நாம் இவற்றை எண்ணி அதில் கருத்தூன்றி உறுதியாக நிற்போங்கிறதுக்காக கொஞ்சமாக அந்த பால் பழம் அப்படி ஏதாவது சாப்பிட்டுட்டு கூட சாப்பிட்டா கொஞ்சம் தூக்கம் வந்துடும், மதமதப்பு வந்துடும், இதை மறந்துடுவோம் அப்படிங்கிறதுக்காக விரதம்னு சொல்லி வச்சாங்க. அதான் விரதம் அப்படின்னா கொள்கை பிடிப்பு அப்படிங்கிறது பொருள்.
சரி, இந்த ஆண்டு முழுக்க எடுக்க சிரமம் அப்படின்னாலும் இந்த ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு எடுக்கிறாங்க. இதுல என்ன எனக்கு ஒரு கேள்வினா ஐயா, சிலர் ஒரு மாத காலம், சிலர் 48 நாட்கள் கூட எடுக்கிறாங்க, சிலர் 3 நாட்கள் கூட எடுக்கிறாங்க, சிலர் அந்த ஒரு நாள் போய் காணிக்கை செலுத்திட்டு வந்து கீழே இறங்கின கையோட அந்த விரதம் எல்லாத்தையும் கலைந்து அசைவம். இது அவங்க அவங்களோட தனிப்பட்ட விஷயம் என்றாலும் இதில் ஏதாவது ஒரு அடிப்படை கருத்துகள் இருக்கா, விதிமுறைகள் இருக்கா?
கண்டிப்பாக நாம் ஆண்டுதோறும் மறந்துடுவோம் பாருங்களேன். பல சூழலில் பல இடத்துல வாழ்கிறாங்க, போகிறாங்க, வராங்க, அவங்க பழக்க வழக்கம்லாம் இருக்கின்றது. இப்போ சைவம் உணர்த்துகின்ற ஒன்றை, நம்முடைய சமயம் உணர்த்துகின்ற ஒன்றை அந்த ஒரு நாளைக்கு நினைவுபடுத்துறதுக்காக நம்ம கண்டிப்பாக அன்றைக்காவது செய்கிறோம். முடிந்தால் எல்லா தினத்திலும் அப்படி இருப்பது மிகச்சிறப்பு. அப்போ எவ்வளோ நாள் நம்மால் இருக்க முடியும்? அன்றைக்கு ஒரு நாள் தான் இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருங்க, அதை விட கூட இருக்க முடிந்தால் மிகச்சிறப்பு என்பது தான் நம்முடைய கருத்து.
சரிங்க ஐயா. இப்போ அடுத்து என்னன்னா தைப்பூச திருநாள், தை மாசத்துல வர பூச நட்சத்திரம் என்பது ஒரு நாள் தான்.
சரி,
ஆனால் பல நேரங்கள்ல என்ன ஆகுதுன்னா இந்த கூட்ட நெரிசலை தவிர்ப்பதற்கு கார் நிறுத்தும் இடம் இல்லாமல் போவதனால் மக்கள் வந்து முன்கூட்டியே தை மாசம் பிறந்த கையோட வந்து தங்களை நேர்த்தி கடனை செலுத்த ஆரம்பிக்கிறாங்க. இது சரியா?
கண்டிப்பாக சரி. ஏன்னா இறைவனை வழிபடுவதற்கு நம்முடைய திருமுறையெல்லாம் சொல்கிறாங்க, நித்தலும் எம்பிரானுடைய கோயில் புக்கு அப்படின்னு நாவுக்கரசு பெருமான் சொல்கிறார். திருவிழா என்பது அன்றாடம் வழிபாடு பண்ண முடியாவிட்டாலும் அந்த விழா காலங்களிலாவது இறைவனை போய் வழிபாடு பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ அதில் முதன்மை கருத்து என்னென்னா இறைவனை சிந்திக்க வேண்டும் என்பது தான். சிலருக்கு பார்த்திங்கன்னா அந்த கூட்ட நெரிசலில் பிள்ளைகளை வைத்துக்கொண்டு பெண்கள், இன்னும் வயது போனவர்கள், இவர்களெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த கூட்டத்தை தவிர்க்க எண்ணுவார்கள். அப்படியே அவங்க அந்த கூட்டத்தில் போனாலும் இறைவனை சிந்திக்கின்ற ஒரு வாய்ப்பு, என்ன இடிக்கிறாங்க, போகிறாங்க, தள்ளுறாங்க, பிடிக்கிறாங்க, இறைச்சலாக இருக்குது, இறைவனை சிந்திக்க முடியல அப்படி முதல்ல சொன்ன கேளிக்கைன்னு அது ஒரு கூட்டம் இருக்குது. இப்படிலாம் இருக்கின்ற போது இறைவனை சிந்திக்கின்ற வாய்ப்பு ஏற்பட குறைவாக இருக்கின்றது என்று கருதி மற்ற நாட்களில் அவங்க இதெல்லாம் செய்கிறாங்கன்னு சொன்னால் தவறே கிடையாது. அதில் முதன்மையான கருத்து என்னென்னா இறைவனை எண்ணுகின்றோமா?
அன்னைக்கு தான் போய் அந்த கூட்டத்தில் நின்று இறைவனை எண்ண முடியுதா அப்படின்னு கேட்டிங்க, என்ன முடியல அப்படின்னா எண்ணுகின்ற நாளிலே செல்வது மிகச்சிறந்தது.
அது தை மாசமா இருக்கணுன்ற கட்டாயம் இல்லை.
அப்படி இல்லை. இந்த தை மாத பூச நட்சத்திரம்ங்கிறது அந்த திருநாளை நினைவுபடுத்துகின்ற ஒரு நாளே தவிர அன்றுதான் செய்ய வேண்டும் என்பது இல்லை.
சரிங்க ஐயா. அடுத்து இப்போ இந்த பால் குடம், பால் குடம், பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் காவடிகள் பலவிதமாக இருக்குது.
சரி,
இது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தனித்தனி அர்த்தங்கள் உள்ளதா, தனித்தனி உட்கருத்து இருக்கா? அது கொஞ்சம் பற்றி கொஞ்சம் விளக்குங்க.
அதாவது நான் முதல்ல உங்களுக்கு சொன்னேன், முருக வழிபாடு எப்பொழுதும் பார்த்திங்கன்னா அது மலை சார்ந்து, நம்முடைய திணை தெய்வத்தில் முருகன் வந்து மலைக்கடவுளாக நம்ம பார்க்கிறோம். அந்த மலையும் மலையை சார்ந்து வாழ்கின்ற மக்கள் நம்முடைய குறிஞ்சி நிலத்து மக்கள்னு சொல்லுவாங்க. அடுத்து பெரும்பாலும் தமிழர்கள் பார்த்திங்கன்னா உழவர்கள் தான். அப்போது அவங்களுக்கு என்ன கிடைக்கின்றதோ நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க கால்நடைகளை வளர்த்துருப்பாங்க, அதை பசுலேருந்து பால் எடுத்திருப்பாங்க, பூக்களை பறித்திருப்பார்கள், தென்னை மரத்தை நட்டிருந்திருப்பாங்க, இளநீர் எடுத்திருப்பாங்க, வயலில் கரும்பு நட்டிருப்பாங்க, கரும்பு எடுத்திருப்பாங்க. அப்போ அவங்ககிட்ட இருக்கின்ற அந்த பொருட்களை நன்றி உணர்வோடு கொண்டு போய் கொடுக்குறாங்க. சிலர் என்ன நினைக்கிறாங்கன்னா, பால் கொடுத்தா கருப்பஞ்சாறை கொடுக்கறத விட ரொம்ப சிறப்பு, இல்லை கருப்பஞ்சாறை கொடுக்கறத விட இளநீர் கொடுத்தா ரொம்ப சிறப்பு அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி ஒன்றும் இல்லை. இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வழக்கமாக இந்த திருமஞ்சனத்துக்கு கொடுக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் திரும்ப நாம் எடுத்து உண்ணுகின்ற பொருளாக இருக்கும்.
சரி, குறுக்கிடுவதற்கு மன்னிக்கணும் சார். அதாவது இப்போ நீங்கள் இந்த உண்ணக்கூடிய விஷயங்களை தான் நம்ம வந்து காணிக்கையாக கொடுக்குறோம்.
ஆமாம்,
இது வந்து குடம் குடமாய் லட்சக்கணக்கான மக்கள் உண்ணக்கூடிய பால், பழங்கள் விரயமாகுது அப்படின்ற ஒரு தரப்பு வந்து கருத்தை அவங்க முன் வச்சுக்கிட்டே தான் இருக்காங்க பல காலமாக. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
நல்ல சிந்தனை. அதாவது முந்தி பார்த்திங்கன்னா அளவாக கொடுத்தாங்க. அப்படின்னா கொஞ்சம் கொடுத்து அதை எடுத்து மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடியதாக இருந்தது. அது வீணாகுது அப்படின்னு சொன்னால், இப்போ உதாரணத்துக்கு பேச்சு வச்சுக்கொள்ளுமே, இப்போது அது அவருடைய விருப்பம், அதை நம்ம தவறுன்னு சொல்லலை. இப்போ 1008 தேங்காய் உடைக்கிறேன்னு ஒருத்தர் வேண்டி கொண்டுட்டாருன்னு வச்சுக்கொள்ளுங்க. தேங்காய் உடைக்கிறதுனுடைய தத்துவம் என்ன அப்படின்னு சொன்னால், அறியாமை நீங்கி அறிவு விளக்கம் பெற்றேன் அப்படின்னா ஒரு தேங்காய் உடைத்தாலும் அதே விளக்கம் தான், 1008 உடைத்தாலும் அது தவறுன்னு நம்ம சொல்லலை, அது அவர்களுடைய மனநிறைவுக்காக செய்கின்றார்கள். ஆனால் இன்றைக்கு தேங்காய் விற்கிற விலைக்கு ஒரு தேங்காய் 3 ரிங்கிட்டு வச்சுக்கிட்டாலும் 1008 தேங்காய் என்னாச்சு? அது ஒரு பல்கலைக்கழக மாணவிக்கோ இல்லை ஏதோ ஒரு பள்ளிக்கூடத்துக்கோ ஏதோ ஒன்று செய்தால் அதை முருகன் விரும்புவான். மக்கள் தொண்டு மகேசன் தொண்டு என்று திருமூலர் சொல்கிறார். அப்போ இல்லை, அது தெருவில் உடைந்து அதை அள்ளி கொண்டு போய் வீசுறதை நான் பார்க்கணும், அதுதான் எனக்கு மனநிறைவாக இருக்குங்கன்னா அது உங்களோட விருப்பம். ஆனால் சமயம் என்ன சொல்கிறது அப்படின்னா, அது மக்கள் தொண்டு படமாட கோயில் பகவருக்கு ஒன்று ஈயில் அது நடமாட கோயில் நம்பர்க்காகா அப்படின்னு திருமூலர் சொல்கிறார். அப்படின்னா கோயிலில் படமாக நின்றுட்டு கடவுளுக்கு நீங்கள் ஏதாவது ஒன்று கொடுத்தீங்கன்னா இறைவனை மனதில் தாங்கி கொண்டு நடக்கின்றார்கள் அடியவர்கள், அவர்களுக்கு போய் சேராது. அதனால நீங்கள் எண்ணிக்கொள்ளுங்க, இந்த மன நிறைவை அங்கு கொடுத்து பெறலாமே. நம்ம குறையாக சொல்லலை, அவங்க அதை நிறைவாக நினைக்கிறாங்க, அதை நன்முறையில் பயன்படுத்தி கொள்ளலாமே. அப்படின்னா ஒரு கொஞ்சம் அளவு பால் அங்கே செய்யலாம், மற்றதை மற்ற இடத்துக்கு கூட கொடுக்கலாம். பால் வாங்கி கொடுக்கலாம். நீங்கள் பாலை முருகன் மீது தான் ஊற்றணும்னு இல்லை.
முற்போக்கு
சரி, நீங்கள் என்ன செய்றீங்க, ஒரு லிட்டர் பால் வாங்க கொடுக்குன்னு நினைக்கிறீங்களா? சரி, ஒரு பால் லிட்டர் வாங்கி வச்சுருங்க, அதை மற்றவங்க வந்து பயன்படுத்தி கொள்வாங்க, கோயில் கொடுத்துடலாம். இல்லை ஏதாவது மற்ற நம்ம ஆதரவற்ற குழந்தைகள்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அந்த மாதிரி செய்தால் அது சமயத்தில் சொல்லப்பட்ட ஒன்று தான். அதை நம்ம சிந்தித்து பார்த்தால் நம்ம சிறப்பு.
முற்போக்கு சிந்தனையுடன் செயல்பட்டால் பக்தி நிறைந்த
ஆமாம், கண்டிப்பாக நம்ம சமயம் ரொம்ப அறிவார்ந்த சமயம் இல்லைங்களா? சித்தர்கள் சொல்லியிருக்காங்க.
அது குறித்த ஒரு காணொளி இருக்கு. அதாவது இந்த அதிகமான விரயம் ஏற்படுது இல்லையா, அந்த விரயத்தை எப்படி தவிர்ப்பது, என்ன செய்ய வேண்டும், அது குறித்த ஒரு காணொலியை அடுத்து காண்போம்.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
தைப்பூசத்தில் கிளீன் தைப்பூசம் என்ற அமைப்பு கடந்த சில ஆண்டுகளாக தூய்மையை கடைபிடித்து வருகின்றனர். அது குறித்த காணொலியை அடுத்து காண்போம்.
கிளீன் தைப்பூசம் அப்படின்ற இந்த இயக்கம் வந்து ஒரு தொண்டு மனப்பான்மையில் நம்ம கோயில்கள்லாம் வந்துட்டு சுத்தப்படுத்தணும். அதே சமயத்தில் வரக்கூடிய பக்தர்கள் மனசில் வந்து தூய்மைக்கான ஒரு முக்கியத்துவத்தை வந்து அவங்க உணரணும் அப்படின்னு ஒரு அவேர்னஸ்க்காக செய்கிற ஒரு கேம்பெயின். அது 6 வருஷமாக வந்துட்டு செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து இந்த வருஷம் 6 முக்கிய திருத்தலங்கள், ஜொஹோரில், அடுத்தது வந்து மலாக்கா, ஈப்போ, பத்துகேஃப், பினாங் மற்றும் சுங்காய்பத்தானி போன்ற இடங்களில் இருக்கக்கூடிய திருத்தலங்களில் நம்ம வந்து செயல்படுறோம். கிட்டத்தட்ட 400க்கும் மேற்பட்ட வாலண்டியர்ஸ் வந்து இது வரைக்குமே பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்றது ஒரு மிக மகிழ்ச்சிகரமான விஷயமா பார்க்குறேன். வரக்கூடிய பக்தர்கள் எங்களுக்காக ஒரே ஒரு உதவி செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு இந்த பிளாஸ்டிக் வந்துட்டு தவிர்க்கிறதுக்கு நீங்கள் ஒரு முயற்சி எடுங்க. பேப்பர் பேக்ஸ், ரீயூஸ் பண்ணக்கூடிய வந்து பைகளை வந்துட்டு வீட்டிலேருந்து கொண்டு வாங்க. கண்டிப்பாக வந்துட்டு அங்கே விற்பனை செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய வியாபாரிகள் முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ், பிளாஸ்டிக் கப்ஸ் இதெல்லாம் தவிர்த்துட்டு பேப்பர் மெட்டீரியல்லையோ இல்லைன்னா ரீசைக்கிள் பண்ணக்கூடிய மெட்டீரியல்ஸ் வந்துட்டு பயன்படுத்தினா அது வந்து இயற்கைக்கும் நம்மளுடைய சுற்றுச்சூழலுக்கும் வந்துட்டு ஒரு சின்ன ஒரு நன்மையான விஷயமா இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். இப்போ கூட பார்த்திங்கன்னா அரசாங்கம் வந்துட்டு ஒரு சட்டத்திட்டங்கள்லாம் கொண்டு வராங்க, குப்பை போட்டால் தண்டனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்துட்டு சோஷியல் சர்வீஸ்லாம் செய்யணும். ஆகவே அதெல்லாம் வந்துட்டு தவிர்த்துட்டு நாம் வந்துட்டு இந்த தூய்மையை வந்து கடைபிடிக்கிறது வந்து கோயிலேருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு நான் வந்துட்டு எல்லாரையும் வேண்டி கேட்டுக்கிறேன். வாய்ப்பு இருந்தால் இதில் வந்து ஒரு வாலண்டியராக வந்து கலந்துக்கோங்க. கிளீன் தைப்பூசம் உடைய அகப்பக்கத்தில் வந்து மற்ற விவரங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
நன்றி. கிளீன் தைப்பூசம் அமைப்பில் நீங்களும் இணைந்து பணியாற்ற அவர்கள் உங்களை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றனர். சரிங்க ஐயா, நம்ம தொடர்ந்து பேசுவோம்.
சொல்லுங்கள்.
இப்போ காவடி, பலவித காவடிகள் இருக்கு இல்லையா? ஆனால் இப்போ சமீப காலமாக காவடி அலங்கரிப்புக்கே அதிகமான செலவு, அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். காவடி என்றால் அதன் என்னென்ன அம்சங்களை பின்பற்றி இருக்க வேண்டும்? இந்த அதிகமாக செலவு பண்ணி விளக்குகளை பொருத்தி இருக்கிற காவடிகளுக்கான அர்த்தம் என்ன? இது சரியா?
இப்போ காவடி என்றாலே காவடி தத்துவமே எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இடும்பனை பற்றி எப்போதும் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. இடும்பன் என்ன செய்தார்? இடும்பன்ற ஒரு முருகனடியார் என்ன செய்தார்னா, மலை மேல் இருக்கின்ற முருகனுக்கு பாலும் நீரும் திரும்பஞ்சனத்துக்கு கொண்டு போகணுங்கிறத தவறாமல் செய்து கொண்டிருந்தார். மலை மேல் முருகன் கோயில் இருக்கிறதுனால பால் நீரையும் கையில் கொண்டு போக முடியாதனால ஒரு கவட்டை கம்பில் ரெண்டு பக்கம், ஒரு பக்கம் பாலையும் ஒரு பக்கம் நீரையும் கட்டி தோள் மேலே வைத்து கொண்டு போனார். இதுதான் காவடி தத்துவம். இப்போ இதில் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் முதன்மை என்ன அப்படின்னு சொன்னால், அந்த கம்பு இல்லை, அதை தூக்கி செல்வதற்கு பயன்படுத்தக்கூடிய கம்பை தான் நம்ம காவடின்னு சொன்னோம்.
ம்
ஆனால் இன்றைக்கு நீங்கள் இந்த அலங்கார காவடிகள்லாம் பார்த்தீங்கன்னா, சிலர் ஏன்னா அவங்க புரிதல் இல்லாமல் அப்படி செய்கிறாங்க.
ம் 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 ம்
அதில் பார்த்தீங்கன்னா எங்கோ ஒரு மூலையில் சின்ன ஒரு சொம்புல பாலும் நீரும் இருக்கும்.
பால். ம் ம்
இப்போ எதை பெருசாக அவங்க தூக்கிட்டு போகணும் அப்படின்னா, அவங்களுடைய நன்றியை காட்டுவதற்கு அந்த பாலை நீரையும் தான் கொண்டு போகணும்.
ம் ம் ம்
ஆனால் இன்றைக்கு எப்படி ஆகிப்போச்சுன்னா, என் காவடியை பார்க்குறாங்களா உங்கள் காவடியை பார்க்குறாங்களா அப்படின்னு போட்டியாகி போய் இன்றைக்கு உண்மையான அவங்க பக்தியில் தான் எடுக்கிறாங்க, அது மாற்று கருத்து இல்லை.
ம் போட்டி ம் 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 ம்
ஆனால் இது புரிதல் இல்லாமல் இப்படி சிறப்பாக எடுக்கிறது சிறப்பாக எடுக்கிறதுன்னு காவடியை அலங்கரிக்கிறதுல போயிடுச்சு.
ம் ம். இப்போ அவர் சொன்னார் இல்லையா, ஆங்காங்கே குப்பைகளை போட்டு செல்கிறார்கள் அப்படின்னு.
ஆமாம்
அதே போலதான் காவடிகளும் அவங்க காணிக்கையை செலுத்தின பிறகு அந்த காவடிகளை ஆங்காங்கே, அது என்ன பெரிய காவடியோ சிறு காவடியோ ஆங்காங்கே போட்டு போற தரப்பினரும் இருக்காங்க.
ஆமாம்.
அது ஏன் அப்படி செய்கிறாங்க? அவங்க பயன்படுத்தின அந்த காவடியை மீண்டும் அடுத்தடுத்த ஆண்டு தைப்பூசங்களில் பயன்படுத்தலாமா?
இப்போது வழக்கமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்படி இந்த பாலுக்கும் நீருக்கும் நீங்கள் முதன்மை கொடுத்துட்டிங்கன்னா, இந்த பெரிய பெரிய காவடியை தூக்கிட்டு போயிட்டு கொண்டு வந்து வீசுகின்ற சூழல் ஏற்படாது.
ம்.
அது ஒன்று. ரெண்டாவது, ஒரு ஆண்டு பயன்படுத்திருந்தால் நீங்கள் ஓராண்டு கழித்து மறுபடியும் எடுத்து பயன்படுத்தினீங்கன்னா அதை இன்னும் பயன்படுத்தக்கூடிய சூழலில் இருக்காது. அதை திரும்ப பயன்படுத்தலாம். என்ன செய்யலாம்னா, அந்த வடிவமைப்பு, அந்த உள்ள அந்த கட்டமைப்பு இருக்குது இல்லைங்களா, அதை எடுத்து அவங்க என்ன செய்யலாம், திரும்ப பயன்படுத்தி கொள்ளலாம். அப்படி ஆளுங்க விரும்புறதில்ல. அப்போ என்ன செய்யலாம், அவங்க அதை கொண்டு போய் முறையாக, ஏன்னா நீங்கள் இவ்வளவு விரதம் இருந்து அதை ஒரு பெரிய ஒரு போற்றக்கூடிய ஒரு பொருளாக தோல் மேலே வச்சு அதை கொண்டு போய் திரும்ப வரும்போது நீங்கள் வீசிட்டு வர்றீங்கன்னா, அது நாமளே அதை இழிவுபடுத்திருந்த ஆயிரும் இல்லைங்களா, ஒரு குப்பையாக போயிடும் இல்லையா. முருகனை வைத்து கொண்டு போன ஒரு பொருளை வீட்டில் பார்த்தீங்கன்னா கடவுளுக்கு போட்ட ஒரு பூவை கூட என்ன பண்ண மாட்டாங்க, குப்பை தொட்டியில் போட மாட்டாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா பூச்செடிக்கு அடியில் போட்டுரு, இல்லாட்டி எங்கேயாவது கொண்டையில் வச்சுக்க அப்படி தான் சொல்லுவாங்க. ஏன்னா அது இறைவனுக்கு நீங்கள் கொண்டு போன ஒன்று.
அப்போ அந்த காவடி எடுக்கின்றவர் சிந்திக்க வேண்டும். எப்படி அதை சுமந்துட்டு போனாங்களோ அதை திரும்ப கொண்டு வர சிக்கலாக இருக்குன்னா அங்கேயே திறந்து முறையாக அதை அடுக்கி வைத்து திரும்ப கொண்டு வந்துட்டால்தான் நம்ம அன்பர் சொன்னார் பாருங்க, தொண்டு ஆர்வலர் இருக்கார் பார்த்தீங்களா?
கொண்டுட்டு வர்றது தான் சரி.
அப்போ அவங்களுக்கெல்லாம் வேலை குறைஞ்சி போயிடும். நம்ம ஏன் இன்னும் அவங்களெல்லாம் சிரமப்படுத்துகிறோம்? நம்ம கடமை, நம்முடைய தொண்டு, அது கண்டிப்பாக அதை செய்திடலாம் இல்லைங்களா?
ஒவ்வொருத்தரும் இது நினைக்கணும் இல்லையா ஐயா? சரி, இப்போ தைப்பூசம் அப்படின்னு சொல்லும்போது பின்பற்ற வேண்டிய அம்சங்கள், கண்டிப்பா இது முற்றிலும் தவிர்க்க வேண்டும் அப்படின்னு இருக்கிற அம்சங்கள் சிலவற்றை பகிர்ந்து கொள்ளுங்க.
அது பாருங்கள், இப்போது தைப்பூசம்ங்கனாலே அது திருவிழான்னு சொன்னோம். அப்போ திருவிழான்னா திருவிழாவுக்கு எப்படி போகணும்? இப்போ வந்து நம்ம சமயத்தை பற்றி யாராவது இழிவாக பேசினாலோ இல்லை ஏதாவது சமய தொடர்பான பொருட்களை ஏதாவது தரம் குறைவாக ஏதாவது சொன்னாலோ நமக்கு ரொம்ப கோபம் வருது இல்லைங்களா? நம் சமயத்தை இழிவாக பேசுகிறாங்கன்னு. ஆனால் ஒரு சமயம் எல்லாரும் பார்க்கக்கூடிய, உலகமே பார்க்கக்கூடிய ஒரு திருவிழாவில் நாமளே நம்முடைய சமயத்தை வந்து இழிவுபடுத்தக்கூடாது. குறிப்பாக இப்போ பார்த்தீங்கன்னா அங்கு வந்து இறை சிந்தனையோடு இருக்கக்கூடிய நடவடிக்கைகள் தான் இருக்க வேண்டும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த உடைகள், நீங்கள் பார்த்தீங்கன்னா சிலர் அணிகின்ற உடைகள் கூட, சிலர் மஞ்சள் உடை கூட அணிகிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கூட நீங்கள் சிந்திக்கணும். இப்போ காவடி எடுக்க போகிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு நீர் குழாய்க்கிலேருந்து குளிப்பாங்க, மஞ்சள் உடை அணிந்திருக்காங்க. இப்போ பெண்கள் பார்த்தீங்கன்னா அவங்க இல்லை நான் மஞ்சள் உடை தான் போட்டிருக்கேன் அப்படின்னு தவறாக நினைக்கக்கூடாது நான் சொல்கிறேன்னு சொல்லி இப்போ மஞ்சள் உடை போட்டிருக்காங்க. ஏன்னா அவங்க குளிச்சுட்டு தான் காவடி எடுத்துகிட்டு போவாங்க, பால் குடம் எடுத்துகிட்டு போவாங்க.
கருத்தில் கொள்ள வேண்டும்.
அதை கருத்தணும். பார்க்க போகிறவங்க அங்கே போகும்போது அது சமய விழான்னு நம்ம குழந்தைகளுக்கு கோயிலுக்கு போனால் இப்படி தான் போகணும். மற்றவர்களுக்கு அது ஒரு சுற்றுலா மையமாக இருக்கலாம். நம்ம பொறுத்த அளவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பத்துமலைக்கு போகிறீங்கன்னு வைத்துக்கொள்ளுங்க, அது நம்முடைய முருகன் இருக்கின்ற இடம். அந்த முருகன் இருக்கிறான். முருகனை பார்க்க போகும்போது எப்படி போகணும்? அதுக்கு பொறுத்த உடை அணிந்து போக வேண்டும். அதற்கு ஏற்ற மாதிரி நடவடிக்கைகள் இருக்க வேண்டும். இந்த காலாடித்தனம் பண்ணுறது, சினிமா பாடலுக்கு ஆடுறது, கையில் மது போத்தெல்லாம் வைத்துக்கிட்டு போகிறது, இதெல்லாம் பார்க்குறதுக்கு
இதெல்லாம் அவங்கவுங்க தனிப்பட்ட விருப்பம் அப்படின்னு சொல்ற தரப்பினர் கூட இருக்காங்க ஐயா.
கண்டிப்பாக தனிப்பட்ட அவங்க விருப்பம்தான்.
அது எப்படி நீங்க
ஆனால் அது நம் இனம் சார்ந்த ஒன்று, நம்ம சமயம் சார்ந்த ஒன்று.
ஒட்டுமொத்த அடையாளமாகவே மாறுகின்றது
ஆமாம், இப்போது ஒரு பானை பதம்ன்றாங்க இல்லைங்களா, ஒரு பால் குடத்திற்கு துளி விடம்ன்றாங்க இல்லைங்களா, அது போல் அது நம்முடைய சமயத்திற்கு எவ்வளோ ஒரு இழுக்கை ஏற்படுத்துது.
சோற்றுக்கு.
உலகத்தில் பல நாடுகள்ல இருந்து எல்லாரும் வந்து பார்க்குறாங்க இல்லைங்களா? அப்படின்னா அவ்வளோ கட்டொழுங்காக இருந்தாங்க, இப்படி இறைவனை வழிபடும் உயர்ந்த ஆற்றல். நம்ம பாருங்க, நம்ம ஆரம்பிக்கும் போதே தைப்பூசத்துக்கு எவ்வளோ பெரிய தத்துவத்தை சொன்னோம். அங்கே நம்ம அறிவை பெற போகிறோமா, வெற்றி பெற போகிறோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த சூழலை கெடுக்கத்தான் போகிறோம் இல்லைங்களா?
சரி, அதாவது தைப்பூசத்தில் இதெல்லாம் தவிர்க்கணும். கண்டிப்பா பின்பற்ற வேண்டிய அறச்செயல்கள் சில இருக்கும் இல்லையா, அந்த அன்னதானம் வழங்குவது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது நல்ல ஒரு அருமையான கேள்வி கேட்டிங்கம்மா. இந்த தைப்பூசத்தை பற்றி மயிலாப்பூர் பதியத்தில் ஞானசம்பந்தர் சொல்கிறார், தைப்பூசம் காணாதே புதியோ பூம்பாவாயின்னு சொல்லி பூம்பாவையை எரிச்சு சாம்பலாக வச்சுருக்காங்க. அந்த சாம்பலை எழுப்பும்போது ஞானசம்பந்தர் சொல்லி பாடின பாட்டு அதில் சொல்கிறார், தைப்பூசத்தில் சிறப்பு என்னன்னா, ஒன்று அந்த பெருமானுடைய திருவிழா கண்டு ஆறுதல் ஒன்றாவது, ரெண்டாவது அடியார்களுக்கு உணவு வழங்கி அவங்க சாப்பிடுவதை பார்த்து மகிழ்தல். இப்போ ரெண்டு அறம் சொல்லியிருக்காங்க. ஒன்று என்ன செய்யணும்னா, நாம் இறை சிந்தனையோடு அங்கே போய் மற்றவர்கள் இறை சிந்தனையோடு இருக்கிறத பார்த்து நம்முடைய பக்தியை பெருக்கிக்கணுமா, அது ஒன்று. அவன் திருவிழா கண்டு ஆறுதல். ரெண்டா அப்படின்னா, ஒன்று நம்ம பக்தியோடு போகணும், அங்கே இருக்கிறவங்களோட சேர்ந்து இன்னும் பக்தி பெருகணும். நாம் போய் அங்கே இருக்கிறவங்க பக்தியை கெடுக்கக்கூடாது, அவங்க நம்ம பக்தியை கெடுக்கக்கூடாது, அது ஒன்று. ரெண்டாவது ரொம்ப அருமையான ஒன்று என்ன அப்படின்னு சொன்னால், நீங்கள் கூட கேட்டீங்க முதல்ல, இப்போ தைப்பூசம்னா பத்துக்கேஃப் தான் போய் நம்ம வழிபாடு பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லை. மற்ற முருகன் கோயிலெலாம் முருகன் இருக்க மாட்டாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லா கோயிலையும் இருப்பார். அப்போ நீங்கள் இருக்கின்ற இடங்களில் அந்தந்த கோயில்களில் அறத்தை செய்யுங்கள்னா அதில் ரொம்ப அருமையான அறம் என்னன்னா, தைப்பூச அன்றைக்கு நமக்கு நம்மால் யாருக்காவது தேவைப்படுகின்றவர்களுக்கு உதவி செய்ய முடியுமா?
அந்த உதவி செய்யும் அந்த தரப்பினர் தான் நம்ம அடுத்த காணொலியில பார்க்க போறோம்.
அருமை அருமைம்மா.
தொடர்ந்து காண்போம்.
தைப்பூசம் மக்கள் மலேசியாவிலே நிறைய கூடுற ஒரு இடம் தான் தைப்பூசம். நம்ம தைப்பூசத்தை நிறைய பேர் மக்கள் கூடுறாங்க. ஸோ அந்த கூடுற இடத்துல வந்து மக்கள் வந்து ஒற்றுமையாக இருந்து தைப்பூசத்தை நல்லபடியாக கொண்டாடணும்னு தலைமையை கேட்டுக்கிறேன். இளைஞர்கள், முக்கியமாக இளைஞர்கள் வந்து அவங்க ஒற்றுமையை காட்டுங்க. நிறைய இளைஞர்கள் சேருவீங்க ஒன்றா அந்த இடத்துல தைப்பூச டைமில். ஸோ இளைஞர்கள் தயவு செஞ்சு மற்ற இனத்தவர்கள் நம்மளை பார்க்குறாங்க, நம்ம என்ன செய்கிறோம், அந்த தைப்பூசத்தில் என்ன செய்கிறோம் அப்படின்னு பார்ப்பாங்க, பழக்காங்க. பார்க்குறது மட்டுமே இப்போ வீடியோலாம் எடுக்கிறாங்க, வாட்ஸ்அப் பண்ணுறாங்க, அது பண்ணுறாங்க, என்ன நடக்குது அப்படின்னு. தயவு செஞ்சு இளைஞர்கள் நம்மளோட இதை வந்து நம்ம தான் காப்பாற்றணும். நம்மளோட இதை நம்ம தான் காப்பாற்றணும். நம்ம கலாச்சாரத்தை, நம்ம இதையெல்லாம் நம்ம தான் செய்யணும். ஸோ தயவு செஞ்சு என்ன செய்யணுமோ அம்மா அப்பாட்ட கேளுங்க, என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு கேட்டுட்டு ஒற்றுமையாக வந்து தைப்பூசத்தை பக்தியோடு கும்பிட்டு பக்தியோடு போங்க, நல்லபடியாக போங்க. ஒரு ஒரு பிரச்சனை இல்லாமல் போனீங்கன்னா வருஷம் வருஷம் அப்படியே குறைஞ்சிட்டு வருது. முந்தியில் இருக்கும்போது குறைஞ்சி கொஞ்சம் ஒரு நல்ல விஷயமா நடந்துகிட்டு இருக்கு. அதே சமயத்தில் சுத்தத்தை பார்க்கணும். அங்கே உள்ள சுத்தங்கள், ஜாமான்லாம் போடுற இடத்துல போடுங்க, எங்கே போடணுமோ குப்பையை அங்கே போடுங்க. ஸோ இடத்த இது பண்ணுங்கள், பாதுகாத்துக்குங்க. வயசானவங்களாக கொஞ்சம் வழி விடுங்க, அவங்களுக்கு வழி விடுங்க. அதேமாதிரி பெண்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பு கொடுங்க, பெண்கள்லாம் பாதுகாக்கணும். தயவுசெய்து இளைஞர்கள் தான், இளைஞர்கள் நம்ம ரைட்டாக இருந்தோம்னா கண்டிப்பாக தைப்பூசம் வந்து நல்ல விஷயம் நடக்கும்.
அவருடைய கருத்தையும் நாம் எப்போதும் கருத்தில் கொள்வோம். சரிங்க சார், இப்போ இந்த தைப்பூசம் பாரம்பரியத்தை பாதுகாக்கவும் கலாச்சாரத்தை பாதுகாக்கவும் என்னென்ன விஷயங்களை பின்பற்ற வேண்டும்?
கண்டிப்பாக இப்போது நம்ம பெற்றோர்கள் நம்மக்கிட்ட தைப்பூசத்தை ஒப்படைச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க காலம் காலமாக தைப்பூசத்தில் வழிபாடு பண்ணிட்டு வந்து இப்போ நம்மக்கிட்ட கொடுத்துட்டாங்க. அடுத்து அந்த தைப்பூசத்தை அடுத்து வரக்கூடிய இளைய தலைமுறையிட்ட கொடுக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குது. இப்போ பெற்றோர்களுக்கு எல்லாருக்கும் இருக்குது. இப்போது நான் என்ன பண்ணணும், எங்கள் பையனுக்கு தைப்பூசத்துக்கு எப்படி போகணும் அப்படின்னா அதற்கேற்ற உடை அணியணும். நான் ஒரு நீங்கள் சொல்லலாம் தைப்பூசத்தில் வந்து எப்படி நம்ம வேட்டியெல்லாம் கட்டிட்டு போகிறதுன்னு. கண்டிப்பாக கட்டிட்டு தான் போகணும், அதை தவிர்க்க முடியாது. இப்படி தான் தைப்பூசத்துக்கு போகணும். பெண்கள்னால் ஒரு சேலை அணிந்து இல்லை ஒரு சுடிதார் போட்டு தலையில் ஒரு பூ வச்சு ஒரு பொட்டு வச்சு இப்படி தான் போகணும் அப்படிங்கிற ஒன்று உடை என்கின்ற அடிப்படையில் நாம் அவர்களுக்கு அதை சொல்லிக் கொடுக்கணும். ரெண்டாவது, அப்பா அம்மாவே இன்னும் காவடி, பெரிய காவடி, சின்ன காவடி அப்படின்னு பேசிகிட்டு இருக்க முடியாது. போகும்போது ஒரு திருமுறை ஓதி ஒரு திருப்புகழை ஓதிக்கிட்டு சொல்லிக்கிட்டு வா அப்படின்னு போய் வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத முதல்ல சொல்லணும். அங்கே போய் அங்கே விற்கக்கூடிய பொருட்களை வாங்குறதே நம்ம ஒரு கேளிக்கை சந்தை போல் பெற்றோர்களே அந்த ஒரு சிந்தனை அவர்களுக்கு ஏற்படுத்தக்கூடாது. மூன்றாவது, நம்மால் என்ன முடியும். இப்போ வர உதவும் கரங்கள் பேசினாங்க, நாம் ஒரு குப்பை போடாமல் இருக்குமா அந்த இடத்துல? நம்ம பிள்ளை ஏதாவது செய்கிறாங்க, உடனே கண்டிக்கணும், அப்படி செய்யக்கூடாது, பாருங்கள் இது தப்பு அப்படின்னு சொல்லி காட்ட வேண்டும், பெற்றோர்கள் சொல்ல வேண்டும். இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் யாருக்காவது உதவி செய்யணுமா, ஒரு அப்பா இருக்கிறாரா, ஒரு அம்மா வயதானவங்க இருக்காங்களா, வாங்கம்மா நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு காட்டணும். ஒரு பெண்கள் இருக்காங்களா, அவங்களுக்கு முதல்ல இடம் கொடுப்பா, பெரிய அப்பா பெரிய போகிறார்ல அவங்களுக்கு இடம் அப்படின்னு நாம் ஒவ்வொருத்தரும் நாம் ஆற்றக்கூடிய அந்த அறத்தை நம்முடைய பிள்ளைகளுக்கு திருவிழாவில் இப்படி தான் நடந்து கொள்ள வேண்டும். அதாவது ரொம்ப அருமையாக சொல்ல ஒரு கவிதை படித்தேன். ஒரு அப்பா தோள் மேலே உட்காந்து சாமியை காட்டிக்கிட்டு இருக்காரு. அவர் சொல்கிறாரு, எங்கள் அப்பா இல்லாத போது நான் உட்கார்ந்திருந்ததே சாமி மேலே தான் அப்படின்னு, இல்லைங்களா? அப்போ ஒவ்வொரு அப்பாவும் ஒரு ஒரு வழிகாட்டல் நமக்கு, ஒவ்வொரு அப்பாவும் ஒரு கடவுள் நமக்கு. அதனால தானே அன்னையும் பிதா முன்னேறி தெய்வம்னு சொன்னாங்க. அப்போது அவங்கள கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகணும். இப்படி தான் திருவிழாவுக்கு போகணும், இப்படித்தான் நடந்து கொள்ளணும், இப்படித்தான் பேசணும், இப்படித்தான் உடை அணியணும், இப்படித்தான் தோற்றம் இருக்க வேண்டும், இன்னொருத்தை பார்த்தா வணக்கம் சொல்ல வேண்டும், திருப்புகழ் பாட வேண்டும், திருமுறை பாட வேண்டும் என்று அவர்களை நெறிப்படுத்த வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு பெற்றோருக்கும் உண்டு.
அடுத்த தலைமுறையை கொண்டு சேர்ப்பதே இன்றைய பெற்றோர்கள் தான்.
கண்டிப்பாக.
சரிங்க ஐயா, இந்த அரை மணி நேரத்தில் தைப்பூசம் குறித்த ஆழமான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி அம்மா. நன்றி அம்மா.
வாய்ப்பிருந்தால் கண்டிப்பா அடுத்த நேர்காணலில் சந்திக்கலாம்.
மகிழ்ச்சி அம்மா, சந்திப்போம். வணக்கம்.
தைப்பூசத்தின் ஆழமான கருத்து, ஆகம முறைப்படி தைப்பூசத்தை எப்படி அனுசரிப்பது, நிதானம் அமைதியை கடைபிடித்து தைப்பூசத்தை எப்படி கொண்டாடுவது போன்ற பல விஷயங்களை இன்று நாம் தெரிந்து கொண்டோம். எனவே முருக பக்தர்களாக இருந்து அவரின் அருளை பெற எங்களின் மனமார்ந்த வாழ்த்துகள். அடுத்தடுத்த வாரங்களில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் கார்த்திகா பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.